அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே ஏற்பட்ட கல்குவாரி விபத்து தான். இது நடந்தது என்ன என்கிறத நம்ம முழுமையா பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அருகே இருக்கன்துறை என்னும் கிராமத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய கிராமம் தான் புத்தேரி. இந்த ஊருக்கு நேர் மேற்கே ஒரு கல்குவாரி அமைந்திருக்கிறது. அந்த கல்குவாரி தினேஷ் என்பவருக்கு சொந்தமான ஒரு கல்குவாரி. இந்த கல்குவாரியில் இன்று வழக்கம் போல் செயல்பட்டு கொண்டு இருக்கும் போது மதியம் கிட்டத்தட்ட மூணே முக்கால் அல்லது நான்கு மணி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் பயங்கர சத்தத்துடன் ஒரு மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது அந்த கல்குவாரி மேல் மட்டத்திலிருந்து முழுவதுமாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு எண்பது தொண்ணூறு மீட்டர் உயரம் இருக்கலாம். அந்த உயரம் கொண்ட அந்த மண்ணும் பாறைகளும் சேர்ந்து முழுவதுமாக கல்குவாரிக்குள் அது சரிந்து விழுந்திருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த கீழ் கல்குவாரியின் கரைப்பகுதியில் கித்தாச்சி என்று சொல்லக்கூடிய அந்த பொக்லைனுங்கிற இயந்திரத்திலையும் டாரஸ் லாரியில அந்த லோடு ஏத்துறதுக்காக நின்றுட்டு இருந்த இருவர் மீது வந்து சரிந்து விழுந்திருக்கு. இந்த சம்பவத்துல அந்த கித்தாச்சி ஓட்டிட்டு இருந்தது நம்மளுக்கு வந்து புத்தேரி கிராமத்தை சேர்ந்த ராஜதுரை என்பவருடைய மகன் ராஜேஷ், வயசு முப்பத்தி ரெண்டு. அவரு இந்த மண்ணும் கல்லும் அப்படி சரிஞ்சு விழக்கூடிய இதை வந்து அந்த சத்தத்தை இதையும் கேட்ட உடனே அவர் என்ன செய்யறாரு, அந்த கித்தாச்சியில இருந்து துள்ளி குதிக்கிறாரு. துள்ளி குதிக்கும் போது அவருக்கு அங்க இருக்கக்கூடிய கற்கள்னால வந்து தலையில நல்லா அடிபட்டு காயம் ஏற்பட்டிருக்கு. அவரை உடனடியாக மீட்டு மருத்துவமனையில சேர்த்து சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த மண்ணும் கல்லும் முழுவதுமா அந்த கித்தாச்சி மேலையும் அந்த டாரஸ் லாரி மேலையும் முழுவதுமாவே மூடிருச்சு. கிட்டத்தட்ட அந்த கித்தாச்சி கொஞ்சம் மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா அந்த டாரஸ் லாரி முற்றிலுமாவே அந்த இடிபாடுக்குள் சிக்கிருச்சு. அந்த இடிபாடுக்குள் சிக்கி இருந்த ஆஹ் இப்பொழுது வந்து அவர் நாகர்கோவில் வசித்து வந்தாலும் அவருடைய பூர்வீகம் தென்காசி என்று கூறப்படுகிறது. அவருடைய பெயர் அருள்குமார், வயது நாற்பது. இவர் தான் அந்த லாரி அந்த டாரஸ் லாரியினுடைய ஓட்டுநர். இவர் வந்து அந்த இடிபாடுக்குள் சிக்கி இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே உடனடியாக தீயணைப்புத்துறை, அந்த மீட்பு படை, சாராட்சியர், ஆஹ் இந்த மாதிரி எல்லா அதிகாரியுமே, கூடங்குளம் காவல்துறை உட்பட வட்டாட்சியர் உட்பட எல்லாருமே சம்பவ இடத்துக்கு வந்து உடனடியாக பல கித்தாச்சிகள், அதாவது அந்த கல்குவாரியிலே பணியாற்றக்கூடிய பல கித்தாச்சிகளை கொண்டு வந்து எல்லாத்தையுமே வந்து கிளீன் பண்ற வேலையை ஆரம்பிச்சாங்க. முதற்கட்டமாகவே வந்து அந்த லாரி முழுவதுமாக சிக்கி இருந்த பக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய பாறை இருந்துச்சு. அந்த பாறையை வந்து அவங்க அகற்றும் போது அந்த பாறைக்கு அடியில் வந்து அருள்குமார் இறந்த நிலையில் அவர் வந்து இறந்த நிலையில் அவருடைய உடல் மீட்கப்பட்டது.
கிட்டத்தட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அருள்குமார் வந்து அந்த டாரஸ் லாரியில் உள்ள அந்த கேபினுக்கு உள்ள அவர் இல்லை. அது அப்படி கேபினுக்குள்ள இருந்திருந்தாருன்னா அவர் இன்னைக்கு மீட்கிறதுல நெடுநேரமாக இருக்கும். அவர் கேபினுக்குள்ள இல்லைங்கிறதுனால அவர் வந்து லாரிக்கு பக்கத்துல, அதாவது அந்த லாரிக்கு தான் இந்த கிதாச்சி மூலமா லோடு ஏத்திருக்காங்க. அந்த கற்களை வந்து அந்த லாரியில ஏத்திருக்கிறதுனால ஆஹ் அருள்குமார் அந்த லாரிக்கு பக்கத்துல கீழே தான் நின்று இருப்பாரு. அதனாலதான் அந்த லாரி பக்கத்திலேயே விழுந்த அந்த கல்லுக்கு ஈடுபாடுக்குள்ள சிக்கிறதுனாலதான் உடனடியாக அந்த ஒரே ஒரு பாறையை மட்டும் நகர்த்தி விட்டு அவர் உடல் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த இன்று வந்து நடந்த சம்பவம் இதுதான். இந்த கல்குவாரி, அதாவது இந்த கல்குவாரி கிட்டத்தட்ட புத்தேரி கிராமத்திற்கு மிக மிக அருகிலே தான் இருக்கிறது. இதனால் தான் இந்த கல்குவாரி துவங்கும் போதே இந்த கல்குவாரியை எதிர்த்து இந்த பகுதி மக்கள் கடுமையான ஒரு போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அதாவது ஜனவரி முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இந்த கல்குவாரிக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த மக்கள் இரவு முழுவதும் அந்த போராட்டத்தை தொடர்ந்தார்கள். அப்பொழுது அங்கே கஞ்சி காய்ச்சி போராட்டத்தை கூட அவர்கள் முன்னெடுத்து நடத்தினார்கள். ஏனென்றால் இந்த கல்குவாரியிலிருந்து வெடி வைக்கும் போது இந்த வெடித்த அந்த கற்கள் மட்டுமில்லாம அந்த வெடியினுடைய அதிர்வுனால புத்தேரி கிராமத்தில் பல வீடுகள் வந்து கீறல் விழுந்திருந்து நிறைய கற்கள் புத்தேரி கிராமத்துக்குள்ளே விழுந்துச்சு. இதனால இந்த கல்குவாரினால் எங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் தொடர்ந்து வந்து போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தார்கள், புகார் வைத்தார்கள். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நடந்தது. இந்த போராட்டமும் இந்த கல்குவாரி வெடி விபத்தினால் ஏற்பட்ட கீறல் காரணமாக சில நாட்கள், சில மாதங்கள் கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது வந்து கொஞ்ச நாள் இந்த கல்குவாரி தற்காலிகமாக மூடப்பட்டு இருந்தது. அதுக்கு பிறகு மறுபடியும் அது ஆய்வு மேற்கொண்டதன் பெயரில் உடனடியாக கல்குவாரி திறக்கப்பட்டது. இதே போல நிறைய கல்குவாரிகள் ஊருக்கு அருகிலே தான் இருக்கிறது. இந்த மாதிரி விபத்துகள் ஏற்படும் போதுதான் இதனுடைய பாதிப்புகள் இந்த பகுதி மக்களுக்கே தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த கல்குவாரி வந்து விபத்து நடந்த இடத்திற்கு புதிதாக, அதாவது கனிமம் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குனர் பால முருகன் அவங்க வந்து இந்த கல்குவாரி விபத்து நடந்த இடத்துக்கு ஆய்வு பண்ண வந்தாங்க. அவர்கள் இந்த கல்குவாரி குறித்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கல்குவாரி விதிகளை மீறி இந்த பாதுகாப்பு இல்லாமல் இந்த கல்குவாரி செயல்பட்டதால் இந்த விபத்து ஏற்பட்டு இருக்கிறது. ஆகவே இந்த கல்குவாரியை நான் தற்காலிகமாக மூட உத்தரவிடுகிறேன் என்று சொல்லியிருக்காங்க. நீங்க அந்த பேட்டியை பாருங்க.
டிஜிஎம்எஸ்ல இது ரெஜிஸ்டரான quarry. Safety director general of mine safety வந்து இதை விசாரிப்பாங்க. அது வரைக்கும் தற்காலிக பணி நீக்கம் கொடுக்கப்படும். இப்போ எஃப்ஐஆர் ஃபைல்.
சார், எத்தனை ஊழியர் வேலை பார்த்தாங்களா சார் இங்கே? மொத்தம் எத்தனை பேர் வேலை பார்த்தாங்க?
இல்லை, அந்த நாலு பேர் தான் இருந்திருக்காங்க.
ஓகே
இப்போ விசாரணை பண்ணி தான் முழு டீட்டெயில் கொடுக்கும்.
ஓகே சார், விதிமுறை ஃபுல் ஃபாலோ பண்ணியிருக்காங்களா பார்த்தீங்களா? முதற்கட்டமாக
இல்லை இல்லை அதில் வந்து மைனிங் பிளான் படி பண்ணலை, அதுக்கு உண்டான சஸ்பென்ஷன் இப்போ கொடுப்போம்.
ஆ கொடுத்துட்டீங்களா? கொடுக்க போகிறீங்க?
இனிமேல் தான் சார் கொடுப்போம்.
ஓகே சார், ஓனர் தரப்பில் என்ன சார் விளக்கம் கொடுத்துருக்காங்க?
இப்போ தானே வந்து இல்லை இல்லை ஓனர் இனிமேல் தான் நாங்கள் எஃப்ஐஆர் கொடுப்போம். அதுக்கப்புறம் தான் அவங்க விசாரிப்பாங்க.
இப்போ வழக்கு என்ன என்ன பிரிவுகள்ல
அல்ல, இதில் வந்து ஆக்சிடென்ட் தான். இது வந்து தனி மாதிரி எய்ம் பண்ணி கொடுக்குற விபத்து கிடையாது. இது வந்து பாறை எடுக்கலேருந்து கலந்து வர்றது தான். அதில் டிஜிஎம்எஸ் தான் என்கொயரிங் அத்தாரிட்டி. அவர் சென்னைக்கு ரிப்போர்ட் பண்ணோம். அவர் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் இதில் ஃபர்தர் ஆக்ஷன்.
சார், இப்போ தற்காலிகமாக மூட சொல்லி உத்தரவு.
ஆமாம் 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 போடும்.
அப்போ மு- முதல் கட்டமாக விச- விதிமுறை பின்பற்றலாம் தெரிய வந்திருக்கேன் சார்.
ஆமாப்பா, இதை குவாரி மூடுவோம்.
ஆ, மூட போகிறோம். சரி, ஓகே.
ஆமாம்.
இப்போ இந்த இன்னைக்கு விபத்து நடந்த இந்த கல்குவாரியை தற்காலிகமாக மூடி இருக்கிறாங்க. இதை கூட வந்து நிறைய பகுதி மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாலு நாளா மக்களிடையே இந்த கல்குவாரி விபத்து குறித்த ஒரு பதட்டமான சூழ்நிலையும் ஒரு பரபரப்பான சூழ்நிலையும் இருக்கும். இதை ஆற அமர்த்தி போடுவதற்காக, அதாவது மக்களை சமாதானப்படுத்துவதற்காக ஒரு நாடக செயல்தான் என்று மக்கள் மத்தியில் இந்த கருத்துக்கள் நிலவுகிறது. ஏனென்றால் இதே போல பல விபத்துகள் மக்கள் பார்த்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த கல்குவாரிகள் மூடப்பட்டதையும் பார்த்திருக்கிறார்கள். மூடப்பட்ட கல்குவாரிகள் சில மாதங்களிலேயே திறந்ததையும் பார்த்திருக்கிறார்கள். அதனாலே இந்த கல்குவாரி தற்காலிகமாக மூடப்பட்டு இருந்தாலும் மக்கள் மத்தியில் எந்த விதமான நம்பிக்கையும் ஏற்படவில்லை என்பதுதான் உண்மை. நன்றி.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.